ஹலோ, ஆஃபீஸே வந்துருச்சு. நீ எங்க போகணும்?
நானும் ஆஃபீஸ்க்கு தான் வரேன்.
என்னது என்னது ஆஃபீஸ்க்கா? நீ எதுக்கு ஆஃபீஸ்க்கு வரணும்?
ஹலோ, இது எங்க ஆஃபீஸ், நான் ஏன் வரணும்லாம் நீங்க கேட்க கூடாது.
கேட்க கூடாதா? ஹலோ, நீ வேணா இந்த கம்பெனிக்கு ஓனரா இருக்கலாம், ஆனா நான் தான் இப்ப இந்த கம்பெனிக்கு எம்டி. சோ கேட்கிற உரிமை எனக்கு இருக்கு. சொல்லு.
எம்டியா? பெரிய எம்டி. என்ன போய் சொல்லி எஸ்கேப் ஆகலான்னு பிளான் பண்ற எம்டி. இங்க பாரு, உன்னை நம்பி என் அப்பா இவ்ளோ பெரிய கம்பெனியை ஒப்படைச்சிருக்காரு. பெரிய ப்ராஜெக்டையே உனக்கு ஒப்படைச்சிருக்காரு. உள்ள போன உடனே உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து ஃபோன் வரும், நீ எஸ்கேப் ஆவ. அதெல்லாம் நடக்காம நான் உன்னை இன்னைக்கு பாத்துக்க போறேன்.
ஹே, முடியவே முடியாது. இந்த மாதிரி ஆட்டத்துக்கெல்லாம் நான் வர முடியாது. என்ன என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? உன் கழுத்துல தாலி கட்டினதுனால என்ன விலை கொடுத்து வாங்கிட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கியா? இதுக்கு தான் நீங்க எம்டி பதவி ஆசை காட்டினப்பவே நான் வரமாட்டேன்னு சொன்னேன். இங்க பாரு, பொன்னி மில்ஸ் உங்க கம்பெனியை விட பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ல இருக்க கம்பெனி. அந்த கம்பெனியை வேண்டான்னு சொல்லிட்டு வந்தான் அந்த சந்துரு. இந்த கம்பெனி எம்டி போஸ்டெல்லாம் எனக்கு ஜுஜுபி மேட்ரு. சூப்பர்வைசர் பண்ண போறாங்களா? சூப்பர்வைசர். எனக்கு இதெல்லாம் சுத்தமா சரிப்பட்டு வராது. நான் கிளம்புறேன். நீ ஆச்சு உன் கம்பெனி ஆச்சு, நீங்களே வச்சுக்கோங்க. பெருசா வந்துட்டான்.
ஏய், போகணும்னா போ. நான் எங்க சொல்லணுமோ யார்கிட்ட சொல்லணுமோ அங்க சொல்லிக்கிறேன்.
ஹலோ, நீ யாருக்கிட்ட சொல்றதுனால சொல்லிக்கோ, என்ன ஆளை விடு. நீங்க யாரை வேணாலும் வச்சுக்கோங்க.
நீ ஆஃபீஸ்க்கு போய் நல்லபடியா வேலை பார்க்கணும். அதை பார்த்து உங்க அப்பா மனசு மறுபடியும் சந்தோஷப்படும். உங்க அப்பா சந்தோஷமா இருந்தாதான் இந்த வீடு பழைய நிலைமைக்கு மாறும். டேய், உன்னை கையெடுத்து கெஞ்சி கேட்குற, என்னை புரிஞ்சுக்கோ.
மாப்ள வாங்க.
ஆ அங்கிள்.
வாஜெல்லாம் நல்லா இருக்கியா?
ஆ
ஆ, இன்னைக்கு நீங்க ஆஃபீஸ்க்கு வர மாட்டீங்கன்னு நினைச்சேன். ஆமா, உங்க ஃப்ரெண்டுக்கு என்னாச்சு?
அது அங்கிள்,
நேற்று நீங்க பதட்டமா போனீங்க. உங்க ஃப்ரெண்டுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? ஓகே தானே?
இப்போ பரவாயில்ல அங்கிள், நல்லா தான் இருக்கான்.
ஆ, அடி பலமா? எங்க அடிபட்டுச்சு?
அது பைக்கில் போயிட்டு இருந்திருக்கான், அப்படியே ஸ்கிட் ஆகி கீழே விழுந்துட்டான், கையில் அடிபட்டுருச்சு.
கையிலையா?
ஆ
நேற்று நீங்க தலையில அடிபட்ட மாதிரியெல்லாம் பேசிட்டு இருந்தீங்க.
அப்படியா சொன்ன? அது
சொல்லுங்க மாப்ள.
இல்லை அங்கிள், தலையில லைட்டாக தான் அடி, கையில தான் பலமாக அடி.
ஏன் மாப்ள க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு சொல்றீங்க, கூடவே இருந்து கவனிச்சிருக்கலாம்ல?
இல்லை அங்கிள், இப்போ அவன் நல்லா தான் இருக்கான். He is completely all right
ah, இப்போதான் மாப்ள எனக்கு நிம்மதியா இருக்கு. பாருமா, இந்த விஷயத்தை பத்தி பேசி உன்ன மறந்துட்டேன். என்ன செல்லம் ஆஃபீஸ்க்கெல்லாம் வந்திருக்கேன், என்ன விஷயம்?
அது அது ஒன்றும் இல்லைப்பா, சந்துரு ஆஃபீஸ்க்கு வந்துட்டா எனக்கு வீட்டில் போர் அடிக்குது, அதான் இவர் கூடவே சேர்ந்துருக்கலான்னு ஆஃபீஸ்க்கு வந்துட்டேன். அப்பா என்னப்பாச்சு?
ஆ, இல்லம்மா, அவசரத்துல மாப்பிள்ளைய மாத்தி என்னுடைய கௌரவத்துக்காக உனக்கு சந்துருவை கல்யாணம் பண்ணி வச்சிட்டேன். சந்துரு நல்ல பையன்னு எனக்கு தெரியும். ஆனா உனக்கு சந்துருவை பிடிச்சிடணும்னு நான் வேண்டாத கடவுள் இல்லை. நீ சந்துருவை பிரிஞ்சு இருக்க முடியலன்னு சொன்னியா, அந்த சந்தோஷத்துல. ஆ ஆ மாப்பிள, நீங்க உங்க சீட்ல வெயிட் பண்ணுங்க, நான் நேர்ல வந்து ப்ராஜெக்டை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றேன்.
uncle.
செல்லம் நீயும் போமா.
ம்,
ஆ ஆ ஆ.
சரிங்க அங்கிள்.
எங்க அப்பாவை பாத்தியா? நீ சொல்ற பொய்யெல்லாம் எப்படி நம்புறாருன்னு. எப்படி உனக்கு அவரை ஏமாத்த மனசு வருது?
ஹலோ ஹலோ, நான் ஏமாத்துறேன்லாம் சொல்லாத, that is too much. சில சமயத்தில் சில உண்மைகளை சொல்ல முடியாமல் இருக்கும், அதுக்காக வேற ஒரு விஷயத்த சொல்லுவோம். அது பொய்யும் கிடையாது, ஏமாத்துறதும் கிடையாது.
ஹலோ, உன்கிட்ட உண்மையா இருக்கிறவங்க கிட்ட நீயும் உண்மையாதான் இருக்கணும். அப்படி இல்லாம பொய் சொல்றதே ஏமாத்துறது தான்.
சரி, இப்ப வெளியே உங்க அப்பா நீ எதுக்காக ஆஃபீஸ் வந்தேன்னு கேட்டார்ல, அதுக்கு நீ என்ன சொன்ன?
சந்துரு இல்லாம வீட்ல தனியா இருக்கிறதுக்கு போர் அடிக்குது, அதனால வந்தேன்னு சொன்ன.
இது பொய் தானே?
ஆ,
ஹலோ, நான் சொன்ன பொய் என் அப்பாவை சந்தோஷப்படுத்துச்சு. என் அப்பா எப்படி கண் கலங்கினாருன்னு பாத்தியா? நீ சொன்ன பொய் மத்தவங்கள காயப்படுத்தும். அடுத்தவங்கள காயப்படுத்துற எதுவும் நல்ல விஷயம் கிடையாது. முதல்ல அதை தெரிஞ்சுக்கோ. உட்காந்து என்ன வேலை செய்யலான்னு பாரு. பேச வந்துட்டான்.
சரியான பிசாசு கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன்.
அம்மா.
அத்தை
வாங்க வாங்க. விருந்தெல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதா?
ம்
அம்மா முடிஞ்சதுமா, செம்ம சாப்பாடு. பவித்ராவோட அம்மா தனியாளா நின்னு நிறைய வெரைட்டி செஞ்சிருந்தாங்கம்மா.
அப்படியா பவி, நல்லா சாப்பிட்டியா?
ம் ஆமா அத்தை, நல்லா சாப்பிட்டேன். அம்மா ஸ்வீட் கொடுத்து அனுப்புனாங்க அத்தை.
ஐயோ, அவங்களுக்கு எதுக்குமா இந்த சிரமம் எல்லாம்?
இருக்கட்டும் அத்தை, பரவாயில்ல.
ம்.
பவித்ரா, அந்த செயினை காட்டு. அம்மா, பவித்ரா வீட்ல அவளுக்கு செயின் போட்டிருக்காங்கம்மா.
ஆ
ஆ, அப்படியா? சந்தோஷம்.
இந்தாங்க அத்தை.
அழகா இருக்கு, கழுத்துல போட்டுக்க வேண்டியதானே?
அம்மா ஒரு நல்ல நாளா பார்த்து போட்டுக்க சொன்னாங்க அத்தை.
ஆ, சந்தோஷம். அப்ப அப்படியே போட்டுக்கலாம். ம், அவர்கிட்ட கொண்டு போய் காட்டு. ம்,
மாமா,
என்னம்மா?
எங்க வீட்டில் இந்த செயினை கொடுத்து அனுப்புனாங்க மாமா.
ஓ, பார்க்க வேண்டியவங்க பார்த்துட்டாங்கல்ல, அது போதும்.
வா. சரிம்மா, நீ செயினை கொண்டு போய் உன் ரூம்ல வச்சுட்டு வா. நம்ம சமையல் வேலையை ஆரம்பிக்கலாம். ம், போ.
ஃபோனை ரூம்லயே வச்சுட்டேன்னு நினைக்கிறேன்.
பவித்ரா.
அத்தை, ஃபோன் மறந்து வச்சுட்டேன், எடுத்துட்டு வரேன் அத்தை.
ஐயோ, மாட்டிக்கிட்டா ரொம்ப அசிங்கமா போயிடுமே, என்ன பண்ணுவேன்?
பூட்டிட்டு தானே போனோம், திறந்திருக்கு.
ஐயோ பூட்டுறாளே.
ஏ பவித்ரா, என் அம்மா உன்னை தலையில வச்சு கொண்டாடுறாங்கல்ல, அவங்களையே உன்னை கழுத்தை புடிச்சு வெளியே தள்ள வைக்கிறேன்டி. ஹை, சேமா இருக்கே, கரெக்டா செஞ்சிருக்காங்க. Thank you மச்சான்.
மே கம்மின் மாப்ள.
ஆ அங்கிள்.
அட உக்காருங்க.
இல்லை அங்கிள் பரவாயில்ல. நேற்று இந்த ப்ராஜெக்டை பற்றி பேசிகிட்டு இருந்தோம்ல, நான் பாதியிலே போனதுனால இதை பற்றி எனக்கு கிளியராக தெரியல.
ஆமா,
நீங்கள் மிச்ச ப்ராஜெக்டை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்கன்னா அதை எத்தனை நாளில் முடிக்கலாம், என்ன சைஸ் டீம் தேவைப்படும், எவ்வளோ பட்ஜெட் ஆகும், இதெல்லாம் நான் ஒர்க் அவுட் பண்ணிடுவேன்.
எக்ஸ்பிளைன் பண்றேன் மாப்ள.
ஆ
இது படி பர்ஃபெக்டா போச்சுன்னா நம்ம கம்பெனிக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும்.
ம் ஓகே அங்கிள், ஒரு 2 hours time கொடுங்க.
ஆ
இந்த ப்ராஜெக்டை எத்தனை நாளில் பண்ணி முடிக்கலான்னு டைம் சொல்கிறேன்.
மாப்ள, டேக் your own time, ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை. ஆ, நீட்டாக பக்காவாக பண்ணுங்க ப்ளீஸ்.
ஓகே அங்கிள். ம்
செல்லம், ஜூஸ் சாப்பிட்றியா?
ஆ
நான் அனுப்புகிறேன்.
சரிப்பா.
ஆ சரி.
வாவ், பா, என்ன மாதிரி ஒரு நடிப்பு! இப்படி ஒரு நடிப்பை நான் பார்த்ததே இல்ல.
எக்ஸ்கியூஸ் மீ, நான் ஒன்றும் ஆக்ட் பண்ணல. நான் எந்த வேலையும் ஒத்துக்க மாட்டேன். அப்படி நான் ஒத்துக்கிட்டேன்னா 100% என்னோட வேலையெல்லாம் நான் சின்சியராக இருப்பேன். சின்சியாரிட்டி ஹானஸ்டெல்லாம் என் பிளட்ல இருக்கு. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ.
ஆ
கீயனா? இதென்னடா பேரு? உன் ஃப்ரெண்டா? அதான்.
ம். ஏய்
என்ன மச்சான், ஆஃபீஸ் போனாலும் போனேன், ஏரியா பக்கமே வர்றதில்ல. ஏரியாவுல சிறான சீன் ஆயிடுச்சு மச்சான். நம்ம கிங்காங்கிறான்ல, அதான் மச்சான் குமாரு, அவன் ஒரு பொண்ணை லவ் பண்ணான்ல, திடீர்னு தூக்கி வந்து கல்யாணம் பண்ணிட்டான்.
டேய்
மச்சான் ஈவினிங் பார்ட்டி ஒன்று இருக்குது, நீ மிஸ் பண்ணுறாத, கண்டிப்பாக வரணும். டேய் என்னடா சைலண்ட் ஆகுற? மாங்காய் மண்டே எதனா கொச்சல் கொடுக்குறானா?
டேய், யாரடா சொல்ற?
உன் மாமனார மச்சான்.
ஆ ஓ ம்.
அவனை அப்படி தானே கூப்பிடுவ, மாங்காய் மண்டையன் மாவட்ட தலையன்னு.
ஐயோ, அப்படியெல்லாம் இல்லை. டேய்.
மச்சான் உன் மாமனார் ரொம்ப கொச்சல் குத்தா சொல்லு. பீச்சில் தான் வாக்கிங் போயின்னுக்கிறாப்புல, அதுவும் காலையில் 4 மணிக்கு. நீ மூணு ஒரு வார்த்தை சொன்னேன்னு வச்சுக்கயேன், சஸ்பெண்ட் முடிய திறந்து வச்சு எட்டிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விட்டு சா வச்சிடலாம்.
ஆ டேய் டேய்.
என்ன சொல்ற
ஐயோ செத்த.
மச்சான்? உன் பர்சனாலிட்டி என்ன, உன் நாலேஜ் என்ன, உனக்கெல்லாம் அவன் மாமாவா இருக்க என்ன தகுதி ஆகுது?
டேய் ஐயோ.
என்னாலே இந்த அநீதியை பார்க்க முடியலப்பா, எனக்கு வருத்தம்பா.
டேய் வாய மூடுறா.
ஆனா ஒண்ணு,
நான்
உன்னை அவன் கம்பெனியில எம்டியா வச்சிட்டாரு. அந்த ஒரே காரணத்துக்காக வேணா அவனை மஞ்சி மாமாவை ஏத்துக்க முடியுமே தவிர வேற எதுக்குமே கிடையாது மாமா. அப்புறம் மச்சான், உன் மாமனாரு மாமியாரு இவங்களாம்
ஐயோ டேய் போன வைடா.
என்ன கட் பண்ணிட்டான்?
டேய்
ஹலோ, என்ன மாமா பேசினே இருக்கும்போது கட் பண்ணிட்ட?
டேய் டேய்
புரிஞ்சிச்சு மச்சான், புரிஞ்சிச்சு. உன் ஒய்ஃபு குட்டி பிசாசு கூடக்குதா?
டேய் நான் இல்ல.
மச்சான் நீ பயடாத மச்சான், ஒய்ஃபுனாலே பிசாசு தானே.
ஹேய், யாரடா பிசாசுன்னு சொல்ற?
டேய்
நான் நேர்ல வந்த அவ்வளவுதான் உன்னை.
<laughs> சாயந்தரம் வரேன்ட்டான்.
கேட்டுச்சு கேட்டுச்சு, காரி துப்புனது.
<laughs>
இதான் என்ன பத்தியும் என் ஃபேமிலியை பத்தியும் உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி வச்சிருக்கிற முறையா? நான் உனக்கு குட்டி பிசாசா? என் அப்பா அவன் என்ன சொன்னா? மாவடு தலையனா?
இல்ல.
இப்படியெல்லாம் தான் நீங்க பேசிப்பீங்களா? உன்னை மட்டும்தான் கேவலமானவன் நினைச்சேன், இப்பதான் தெரியுது இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட இருக்கிறதுனால தான் நீ இவ்ளோ கேவலமானவனா இருக்கேன்னு. இவனுங்கெல்லாம் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் டீமா? நல்லா கேடு கெட்ட டீமா இருக்கு.
ஹலோ ஹலோ, ரொம்பலாம் ஓவரா பேசாத. என் பெர்மிஷன் இல்லாம என் ஃபோன் எடுத்துட்டு என்னைய திட்டுறியா? ஏதோ என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் என் ஃபீலிங்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தேன், அவ்வளோதான்.
உன்னெல்லாம் நல்லவன்னு என் அம்மாவும் அப்பாவும் மூச்சுக்கு 300 தடவை சொல்றாங்க பாரு, அவங்கள சொல்லணும். உன்னை பத்தி ஒரு வார்த்தையில சொல்லணும்னா
நீ எப்படி பண்ற?
இவ்ளோ அறிவு கெட்டத்தனமா பேசுறாங்க.
நான் அப்படி பண்றேனா? நீ தான் அப்படி பண்ற.
ஃப்ரெண்ட்ஸா வச்சிருக்கேன் லூசு பசங்க.
என்னென்னமோ பேசுற நீ.
செல்லம், என்ன ஆச்சு? ஏன் மாப்பிள்ளை இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க? என்ன ப்ராப்ளம்?
அங்கிள் இல்ல.
அப்பா சண்டையா?
ஆ
எங்களுக்குள்ளெல்லாம் சண்டை இல்லப்பா. மத்தியானம் லஞ்சுக்கு வெஜ்ஜு சாப்பிடலான்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ம்
சந்துரு என்னடானா நான்வெஜ் சாப்பிடலான்னு சொன்னாரு, அதான்.
அட, இவ்வளவுதானா?
ஆ ம்
ஏன் செல்லம், மாப்பிள்ளை என்ன ஆசைப்படுறாரோ அதையே வாங்கி கொடுத்துடலாம்.
ம்
சரிப்பா.
மாப்பிள்ள நான்வெஜ் தானே, உங்க விருப்பப்படி அதையே சாப்பிடுங்க, நான் ஆர்டர் பண்ணிடுறேன், சரிங்களா?
ம் ஆ ஆ சரிங்க அங்கிள்.
இதுக்கு போயா இப்படி? எங்க மேனேஜர்? மாப்பிள்ளைக்கு சிக்கன் பிரியாணி சொல்லுங்க, மட்டனு, ஃபிஷ்ஷு, இல்ல இல்ல நான்வெஜ்ல எல்லா ஐட்டத்தையும் ஆர்டர் பண்ணுங்க.
அந்த விநாயகம் சொன்னது உண்மைதான். அந்த நிலத்தை என்ன விலைக்கு வித்தாங்களோ, எந்த தேதியில வித்தாங்களோ அந்த தேதியில அந்த பணத்தை பேங்க்ல டெபாசிட் பண்ணியிருக்காங்க. அதிலிருந்து வர்ற வட்டி பணத்துல தொடர்ந்து நிறைய நல்ல காரியம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நிறைய பேரோட படிப்பு செலவுக்கு பணமும் கொடுத்துருக்காங்க. இலவச திருமணம் நடத்தியிருக்காங்க. எல்லா கணக்கும் இதுல துல்லியமா இருக்கு. நீங்க அவங்கள ஒண்ணுமே பண்ண முடியாது.
யாரு பணத்தை யாரு தானம் கொடுக்கறது? என் அப்பா தாத்தா உழைப்புல வந்த பணத்தை இவங்க தானம் பண்ணி பேர் வாங்குவாங்களா?
நாங்க எங்க பிசினஸ்ல நஷ்டமாகி கடன் பிரச்சனையில இருக்கோம். வரவன் போறவன்லாம் எங்க வீட்டு வாசல்ல வந்து கத்திட்டு இருக்கான். நாங்க தினசரி அவமானப்பட்டுட்டு இருக்கோம். எங்க பணத்தை இங்க யாரோ தானம் கொடுத்துட்டு போவாங்களா? இனி அந்த தானம் தர்மம் எதுவுமே நடக்க கூடாது. அந்த மொத்த பணமும் எங்க பேருக்கு மாறணும். அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை உடனே பண்ணுங்க சார்.
என்ன படிச்சிருக்கீங்கம்மா?
Computer science.
அதான் உங்களுக்கு புரியல. ட்ரஸ்டோட பணத்தை யாரும் அவங்க பேருக்கு அப்படி மாற்றிட்டு போயிட முடியாது. ஒரு தடவை ட்ரஸ்ட் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த பணம் எப்பவுமே ட்ரஸ்ட்டுக்கு தான் சொந்தம்.
அப்போ நாங்க ஏமாந்து தான் போகணுமா? எங்க பணத்தை அந்த பொன்னிக்கிட்ட கையேந்தி தான் நாங்க வாங்கணுமா?
அதுக்கு அவசியமே இல்லை. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ட்ரஸ்ட் ஆக்டிவிட்டியில் உங்களை இன்வால்வ் பண்ணிக்கங்க. எப்படியாவது பொன்னியை நெருங்கி அவங்களோட நம்பிக்கைக்கு ஆளாயிடுங்க. அந்த ட்ரஸ்டோட பவர் ஆஃப் அட்டார்னியும் வாங்கிடுங்க. அதுக்கப்புறம் பொன்னியை ரிமூவ் பண்ணிட்டு நீங்கள் அந்த ட்ரஸ்டில் இருக்கிற பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் பேருக்கு மாற்றிக்கலாம்.
இது தவிர வேற வழியே இல்லையா சார்?
வேற வழி இல்லைம்மா.
பொன்னி, உனக்கும் எனக்கும் எந்த பகையும் இல்ல. ஆனா என் சொத்தை அடையறதுக்கு இது ஒண்ணுதான் வழின்னா அத செஞ்சு முடிக்கிறத தவிர எனக்கு வேற வழி இல்ல. உன் வாழ்க்கை என் கையால தான் முடியணும்னு விதி இருந்தா அதுக்கு யாரு என்ன பண்ண முடியும்? உன் வாழ்க்கை முடிய போகுது பொன்னி. Count down starts.